வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, காலச்சக்கரத்தின் பதினொன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த மாதம் வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக இந்த மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சதயம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்ப ராசியில் கன்னி லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்போ சனி பகவான் அப்படின்னா பொதுவாக இப்போ சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அது ஏழரை சனின்னா சாதாரண சனி இல்லைங்க, ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்போ ஜென்மச்சனி நடக்குது. இந்த ஜென்மச்சனி இப்போ நடக்கும்போது கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன சாதகமாக இருக்கும், என்ன பாதகமாக இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ இந்த மூன்று பாதங்கள் ஒம் அதாவது ஒம்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு நட்ச ராசி தான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும், திருப்பம் ஆகுங்கன்றது ஒரு ஐதீகம். முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் விளக்கு பொருத்துங்க, காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைங்க, எச்சுப்படாத சாதம் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லது, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சனி யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. இப்போ நம்ம செய்கிற எல்லாத்தினுடைய வேலைக்கும் அதிபதி யாருன்னா சனி தான், சரிங்களா? அந்த சனி பகவான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஜென்மத்திலேயே இருக்கிறார். அதுதான் ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஜென்மச்சனியே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. ஜென்மச்சனி முடிஞ்சால் கூட அடுத்தது வந்து பாதசனி ஒரு ரெண்டரை வருஷம், கிட்டத்தட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இன்னும் மூன்றரை வருஷம் இந்த ஏழரை சனின்றது இருக்குது. இந்த மூன்றரை வருஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, முதல்ல அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அது பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதை தெரியாமல் ஆ அது கிடக்குது நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா சனி என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்றைக்கி பெருசாக இன்றைக்கி கொடுக்குற மாதிரி கொடுத்து பெருசாக கொண்டு போய் ஒரு பள்ளத்தில் தள்ளி விட்டுட்டு போயிடுவோம். அதுதான் சனி. சரிங்களா? ஒரு போர் போடுறீங்களா, ஒரு வண்டி எடுக்கிறீங்களா, ஒரு வாகனம் வாங்குறீங்களா, அதாவது ஒரு கார் வண்டி மாற்றுறீங்களா, ஒரு தொழில் தொடங்குறீங்களா, கூட்டு தொழில் அமைக்கிறீங்களா, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறீங்களா, இன்றைக்கி வந்து ஒரு பிஸ்னஸ் இல்லை ஒரு வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டுறீங்களா, படிப்புக்கு பணம் கட்டுறீங்களா, இது எல்லாமே ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இதெல்லாம் எதிர்பார்ப்பு பிடிக்காது. சரிங்களா? மற்றபடி வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், இடம் கிரையம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், இதுக்கெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இது கல் செலவானாலும் சுப செலவு, அது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லதே முடிஞ்சிடும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு காரியம் பண்ணுறது கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு செய்கிறீங்க, கடைசியில் அதை கொண்டு போய் நஷ்டமான வாட்டி பின்னாடி வருத்தப்படுறீங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த கும்பராசியில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இன்றைக்கி கடன் பட்டு உக்காந்துட்டு நம்ம கட்ட முடியாமல் கடன் கழுத்து பிடிக்கக்கூடிய நிலமையில உட்காந்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன தான் போக வழி தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம், இது நம்ம கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு வழியை நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அதை தவிர பொது பலன், இப்போ பொது பலன் அப்படின்னா கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு கோடி பேருக்கு நான் நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியுங்களா? இல்லை நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுங்களா? ஏன்னா நம்ம வந்து பொதுவான பலன் அப்படின்றது ராசி வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம், அதுதான் ராசி பலன். ஆனால் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது யாருமே ராசிக்கு பலன் சொல்ல மாட்டாங்க, லக்னத்தை வச்சு தான் பலன் சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு மனிதனுக்கு திசா புத்தி அந்தரம் கோச்சாரம் ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, லக்னத்தை அடிப்படையாக ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டி கூட அரசன் ஆயிடுவாங்க. அதே ஜாதகம் கெட்டு போயிருந்தால் நம்ம பொது பலன் என்னதான் பார்த்து சொன்னாலும் அரசன் கூட ஆண்டி ஆயிடுவார். முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து அது எப்படி போனால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிறது ஜென்மச்சனி. அதுதான் முன்னே சொன்னேன், ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பாவகத்துக்கு இப்போ பொதுவாக ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு. அதாவது மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? நாலாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கிறாரு. நாலாம் இடம்ன்றது மாதிரஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லலாம். அப்போ இன்றைக்கி வந்து குரு நாலாம் இடத்துல இருக்கிறது யாருக்கு பலமோ இல்லையோ அம்மாவுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா மாதிரஸ்தானம்னா அம்மா. அப்போ அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனோ ஹாஸ்பிட்டல் செலவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். இது எந்த அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த குரு எந்த வீட்டில் இருக்கிறாரு?
ரிஷபராசியில் இருக்கிறாரு. அந்த ரிஷபராசிக்கு வீட்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். இப்போ அந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி அவர் வந்து துலா ராசிக்கு வந்து வந்துடுவார். துலா ராசி வந்து அவரோட சொந்த வீடு. அதாவது ரிஷபராசியும் துலா ராசியும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் வந்து உக்காரும்போது அப்போ என்ன பண்ணுவாருன்னா, தான் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது பண்ணிடுவார். அப்போ குரு இருக்கிறாருங்களா, அந்த குருவுக்கு நல்லது பண்ணும்போது அந்த குருவுக்கு நல்லது பண்ணும்போது குரு என்ன பண்ணுவார், தன்னுடைய ராசிக்காரங்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? முதலாளிக்குன்றது வந்து பணம் வந்தால் தான் அந்த முதலாளி லேபருக்கு கொடுப்பாங்க. அதுபோல் பார்க்கும்போது முதலாளிக்கே லாக் ஆகிடுச்சுன்னா லேபருக்கு எப்படி கொடுப்பாரு? அதுபோல் அதாவது உங்களுக்கு சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு கொடுக்கும்போது அந்த குரு பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அடுத்தது வந்து பார்க்கும்போது இந்த உடைய கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவானுக்கு கொடுத்துருவார். மாதிரிஸ்தானம் அம்மாவுக்கு உடல் உபாதிகளை ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூணாம் பாவகத்துக்கும் பத்தாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடம்ன்றது வந்து சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம். அதே மாதிரி பத்தாம் இடம் சொல்கிறது நம்ம சுய தொழில். ஒவ்வொருத்தருமே நம்ம சுயத்தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு அதிபதி பத்தாம் இடம் வந்து நல்லா இருக்கணும். அப்போ வந்து தைரியஸ்தானமும் கெட்டு போச்சு, சுய தொழிலும் கெட்டு போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் நமக்கு வருமானம் வரல. அப்போ பத்து ரூபா நமக்கு மிச்சமாகலை. வருமானம் வர்றது தெரியுது, போகிறது தெரியல. மாடு கறக்க பூனை குடிக்க இப்போ கரெக்டாக இருக்குது. நான் வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டும் புரோஜனம் இல்லை, உள்ளூரில் இருந்து தொழில் செஞ்சு பத்து ரூபா சம்பாதிக்க முடியல. அப்போ மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் பேச்சு கேட்குறவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னோடய ஐடியா கேட்குறவங்க நல்லா இருக்காங்க, நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னால் ஏன் சாமி வளர முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வரும்போது அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? அதாவதுன்றதை வந்து பார்க்கும்போது புதன் வீட்டில் இருக்கிறாரு. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அப்போ புதன் பகவானுடைய வீட்டில் உங்களோட அஞ்சாம் பாவகத்தில் போய் இருக்கும்போது அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் உங்கள் சொந்த தொழிலுக்கு பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியானவர் வந்து செவ்வாய் அஞ்சாம் இடத்துல அவர் வீட்டில் உட்காரும்போது இப்போ வந்து புதன் எங்கே இருக்கிறாரு? சிம்ம ராசியில் பகையாக உட்காந்துருக்கிறாரு. அப்போ சிம்ம ராசியிலிருந்து அவர் கன்னி ராசிக்கு தான் சொந்த வீட்டுக்கு புரட்டாசி மாதம் மூணாம் தேதி போயிட்டு தான் புதன் வந்து தான் சொந்த வீட்டில் கன்னி ராசியில் உட்கார்றாரு.
அப்போ கன்னி ராசியில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்? புதன் பகவான் யார்? மூலக்காரகன், அதாவது அறிவுக்காரகன், ஞானக்காரகன் சொல்லுவாங்க. நம்மளோட மூளை வேலை செய்யுது, யோசிக்கிற தன்மை அதிகமாகுது, நாளைக்கு நடக்கிறத இன்னைக்கு யோசிக்கிறோம், வந்திருப்பாங்களா வரமாட்டாங்களா, எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த யோசிக்கிற தன்மை நமக்கு கொடுக்குறவர் யார்? புதன். அப்படியேப்பட்டவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் சொந்த வீட்டுக்கு மூணாம் தேதி வராரு. சுக்கிரன் மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு போகிறாரு. போயிட்டு மூணாம் தேதி போயிட்டு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இருப்பார். புதன் பகவான் என்ன பண்ணுவார்? அதே மூணாம் தேதி போயிட்டு இருபதாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த புதன் தான் சொந்த வீட்டுக்கு போகும்போது அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு என்ன பண்ணுவார்? நல்லது பண்ணுவார். அப்போ அந்த செவ்வாய் பகவான் நல்லது பண்ணும்போது அடுத்தது என்ன பண்ணுவார்? அந்த செவ்வாய் பகவான் மூணாம் இடம் வந்து சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுவார். சுய தொழிலுக்கு என்ன நமக்கு தேவையோ அது நமக்கு அந்த செவ்வாய் வந்து பகிர்ந்து கொடுப்பார். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே தான் இந்த உடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஐம்பது சதவீதமாவது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு நாலு வருஷ காலமாக வாழ்க்கையில் அவ்வளோ போராட்டம். கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல, முழுங்கவும் முடியாத நிலமை தான். இது எல்லாமே ஓரளவுக்காவது ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கும் அப்படின்னா புரட்டாசி மாதம் மூணாம் தேதி சுக்கிரன் பயிற்சி, புதன் பயிற்சி, இது ரெண்டு ஆயிட்டு அவங்க ரெண்டு பேருமே தன் சொந்த வீட்டுக்கு போகிறாங்க, ஆட்சியை போகிறாரு. அதுதான் மிகப்பெரிய பலம். சரிங்களா? கிரக பயிற்சி ஆகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு கிரகமே மூணாம் தேதி பயிற்சி ஆகிட்டு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு போகிறாரு, சொந்த வீட்டுக்கு போகிறாரு. புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வராரு. இந்த ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இந்த ஏழரை சனியில் வந்து இவ்வளோ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏதோ ஓரளவுக்காவது ஓரளவுக்கு ஆறுதலான ஒரு நேரம். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்குள்ள வந்து கட்டன்ற செவ்வாய் இருக்கும்போது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தினுடைய மாற்றங்கள் கொடுத்துருவார். குழந்தை இல்லைங்களா, தாமதமாச்சுங்களா, எனக்கு ஆண் கொடுத்துருச்சுங்க, எனக்கு பெண் இல்லை, பெண்ணு கொடுத்துருச்சு, எனக்கு ஆண் இல்லைன்றீங்களா, நிச்சயமாக அந்த வாரிசோட தன்மை கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அஞ்சாம் பாவகத்துக்கும் எட்டாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் பகவான் ஏழில் பகையாக இருந்தாலும் எட்டில் கட்டான்றதை போய் நான் வந்து அவர் ஆட்சியாக உட்காரும்போது உங்களுக்கு ஹெல்த்து கண்டிப்பாக நல்லபடியாக வச்சுக்குவார். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன் பகவான் ஏழில் இருக்கிறாரு, எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஹெல்த்து பார்த்துருவார். நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வச்சுருக்கிற இடம் வந்து எட்டாம் இடம். அப்போ அந்த எட்டாம் இடத்துக்கு போய் உட்காரும்போது புதன் போய் உட்காரும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன்.
ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ அவர் இருக்கிறது எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் இப்போ எட்டாம் இடத்துல வந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் மனக்குழப்பம், பண கஷ்டம், மருந்து மாத்திரை, உடல் உபாதைகள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வண்டி வாகனமே வச்சு கூட சரி பண்ண முடியாது, அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு நேரம் தான். பொதுவாக சொல்லணும்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? கண்டதும் தெண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிக்கிற நேரம் தான் இந்த நேரம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு வருஷ காலமாக போராட்டமாக இருந்தாலும் இதுலேயும் இந்த நாலு மாதமாக ரொம்ப போராட்டம்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எதுக்குமே உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், எப்படி போனால் நல்லாயிருக்கும், வேலைவாய்ப்பு கிடைக்குமா, திருமணம் எப்போ ஆகும், குழந்தை பாக்கியம் எப்போ பிறக்கும், நம்ம லைஃப் எப்போ நல்லாயிருக்கும், இது எல்லாமே டிசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும். சரிங்களா? சரி நேர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.